Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு சார்பில் பணிபுரியும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பலர் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து மானியம் பெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருசக்கர வாகனம் மானியம் பெற இன்று முதல் வரும் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி விண்ணப்பம் செய்யலாம். இந்த திட்டத்தின் மூலமாக இருசக்கர வாகனத்தின் விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் இவற்றில் எது குறைவோ அந்த தொகை வழங்கப்படும். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்பவர்கள் பதினெட்டு வயதிலிருந்து நாற்பது வயதுடையவராக இருக்க வேண்டும். மேலும் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்க இரண்டாயிரத்தி பதினெட்டு அம்மா ஸ்கூட்டர் மானியம் பெற்றுள்ள நபரா? உங்களுடைய அனுபவங்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அம்மா ஸ்கூட்டர் மானியம் குறித்த பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.